ஆதவ் அர்ஜுனாவோட தொடர்ச்சியான திமுக எதிர்ப்பு பேச்சுகள், அதை தொடர்ந்து கூட்டணி குழப்ப நகர்வுகள், aadhav arjuna விலகலுக்கு காரணம், இதெல்லாம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் அலசி ஆராய்ந்து ஒரு சில தகவல்களை பகிர்ந்திருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த aadhav arjuna யாரு? வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனம் சார்பா விசிகாவுக்கு மாநாடுகளை நடத்த பணியாற்றிய aadhav arjuna இந்த வருஷம்தான் விசிகாவில இணைஞ்சார். கட்சியில சேர்ந்த வெறும் இருபத்தோரு நாள்ல அவருக்கு விசிகா துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்படுது. லோக்சபா தேர்தலில் அவருக்காக பொது தொகுதியும் கேட்கப்பட்டதாக கூறப்படுது. இந்த நிலையில தான் தேர்தல் முடிந்த சில மாதங்களில் அவர் கட்சியை விட்டு விலகியிருக்காரு. விசிகாவுல சேர்ந்ததுமே முன்னணி இடத்தை பிடித்த ஆதவ் அர்ஜுனாவுக்கு திருமாவளவன் ரொம்பவே ஆதரவா இருந்தாரு. விசிகாவில இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலர் ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்களை ரசிச்சது கிடையாது என்னைக்குமே. ஆனாலும் திருமாவளவன் கொடுத்த சப்போர்ட் காரணமா aadhav arjuna தான் இஷ்டமேனிக்கு கட்சியில நடந்துட்டு வந்தாரு. அப்ப கூட ஆதவ் அர்ஜுனாவை திருமாவளவன் கட்சியை விட்டு நீக்க முன் வரல. அப்படி இருக்கும் சூழ்நிலையில aadhav arjuna விலகுனது ஏன், என்ன காரணம்? ஏன்னா aadhav arjuna திட்டம் போட்டுதான் விசிகாவில சேர்ந்தாரு அப்படிங்கிறது ஆரம்பத்துல இருந்தே பல பேருக்கு தெரிந்த உண்மை. திருமாவளவன் பெரிய சிந்தனையோடு தேர்தல் வியூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இளைஞர் கட்சிக்குள்ள வரும்போது அவரை வரவேற்றார். அதிலும் தலித் அல்லாத ஒருத்தர் கட்சிக்குள்ள வரும்போது அவர் உரிய மரியாதை கொடுத்து பெரிய இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற திருமாவளவனோட சிந்தனை தான் எல்லாத்துக்குமே காரணம். அதனாலதான் அவங்களுக்கு பொதுச் செயலாளர் பொறுப்பும் கொடுத்தாரு. ஆனா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு விசிகாவுக்கு எதிராக தலைமையின் போக்குக்கே எதிர்நிலைப்பாட்டோடு விசிகாவுக்கு தான் ஒரு தலைவர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூட்டணியில பிளவு ஏற்படுத்துற விதமா தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தாரு aadhav arjuna. ஏற்கனவே ஆதவோட பேச்சு தொடர்பா உயர்மட்ட குழு விசாரணைக்கு முயன்ற போது அதுல அவர் பங்கேற்கல. கட்சிக்குள்ள இது போல விவகாரங்களை பேசுறது எல்லா கட்சியிலும் உள்ளதுதான். கட்சி தலைவரோட முடிவுகளை கூட சில கட்சியினர் தவறு அப்படின்னு விமர்சிக்கிறதும் உண்டு. ஆனா அதை பொதுவெளியில எப்பவுமே சொல்ல மாட்டாங்க. உள்கட்சி கூட்டங்கள்ல பொதுக்குழு, செயற்குழுன்னு இந்த மாதிரி விஷயங்கள்ல எந்த முடிவுகளை பத்தியும் விமர்சனம் செய்வாங்க. ஆனா aadhav arjuna எல்லாத்தையும் பொது வெளியில தான் பேசினாரு. தம் மீது ஒரு லைம்லைட் வரணும் அப்படிங்கிறதுக்காக பொது வெளியில எல்லா விஷயங்களையும் பேசிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு ரூட்ல போயிட்டு இருந்தாரு aadhav arjuna. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு எதுவுமே ஒரு முடிவு எடுக்க மாட்டாரு. அதனாலதான் ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் மட்டும் செய்தார். அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனாவுக்கு மறுபடியும் கட்சியில சேர்ந்து பணியாற்றும் எண்ணம் இருந்திருந்தா அமைதியா இருந்திருப்பார். ஆனா அதன் பிறகும் இன்னும் வீரியமா தான் பேட்டிகளை கொடுத்துட்டு இருந்தார். திருமாவளவனே அந்த நூல் வெளியீட்டு விழாவில பங்கேற்க கூடாதுன்னு சொல்லி எனக்கு யாருமே அழுத்தம் தரலன்னு வெளிப்படையா சொன்ன பிறகும் கூட இல்ல உங்களுக்கு அழுத்தம் இருக்கு அப்படின்னு அவருக்கு எதிராக தான் பல இடங்கள்ல பேசிட்டு இருந்தாரு ஆதவ். இந்த மாதிரியான அணுகுமுறை மத்த கட்சிகள்ல இருந்தா உடனடியே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆனா திருமாவளவன் அப்படி பண்ணாம பொறுமை காத்துட்டு வந்தாரு. ஆனா அவரோட பொறுமைக்கு மதிப்பு கொடுக்காம எதை பத்தியும் கவலைப்படாத ஆதவ் இஷ்டமேனிக்கு பேசிக்கிட்டு இருந்தாரு. அவரோட பேச்சுக்கள் எல்லாம் விசிகாவை திமுக கூட்டணியில இருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிற அந்த உள்நோக்கத்தோடு தான் இருந்துச்சு. இவர் இந்த எண்ணத்தோட தான் வந்து கட்சிக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னு விசிகாவோட இரண்டாம் கட்ட தலைவர்களும் கூட எடுத்து சொன்னாங்க. கடைசியில திருமாவளவனுக்கும் அந்த உண்மை புரிந்திருக்கு. ஆனா வெளிப்படையா அவர் சொல்லிக்கல.
ஆனா அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு அப்புறம் எல்லாமே பப்ளிக்கா தானே நடந்துச்சு. இனிமேலும் அமைதியா இருந்தா அது கட்சி கூட்டணியவே வந்து பெருசா பாதிச்சிரும், கட்சியையும் பாதிச்சிரும்னு தெரிஞ்சுதான் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில இருந்து நீக்கியிருக்கார். இறுதியா இதுல இருந்து சொல்ல வர ஒரே விஷயம் என்னன்னா, aadhav arjuna விசிகா கட்சிக்காக எதையுமே செய்யல. அவர் விசிகா கூட்டணியில இருந்த திமுக கட்சியை மொத்தமா உடைச்சி வர சட்டமன்ற தேர்தலில் மண்ணக்கவ வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் விசிகா கட்சிக்குள்ள நுழைஞ்சு சில பிரச்சனைகளை பண்ண பார்த்தாரு. ஆனாலும் திருமாவளவன் அவரோட திட்டங்களை எல்லாம் முறியடித்து திமுக கூட்டணியை உடையாம பாத்துக்கிட்டாரு.